உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் முடிந்தது. ஒரு மாதத்திலே நண்பர்களே, வெறும் சனியும் குருவும் ராகுவும் மட்டுமே நம் வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. இந்த ஜூன் எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்தில் இருந்து சிம்மத்திற்கு செல்லுகிறார். இந்த சிம்மத்திற்கு செல்லுகின்ற செவ்வாய் பகவானை சாதாரணமா நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா கடகத்திலே செவ்வாய் நீச்சம், கடக செவ்வாய் நீச்சம். நீச்சம் பெற்ற செவ்வாயால் எத்தனை பிரச்சனைகள் இந்த உலகத்துல. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நீச்சம்னா அந்த இடம் ஸ்தானம் அவுட், அவ்வளவுதான். அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் சிம்மத்திற்கு மூவாக ரொம்ப நாளா நீச்சமாவே இருந்தார், நாலஞ்சு மாசமா. நம்ம Play Tamil கூட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சுக்கிரன் ஏன் உச்சமா ரொம்ப நாளா உட்காந்துருக்காருன்னு தெரியல, இவர் ஏன் நீச்சமா ரொம்ப நாளா உட்கா, இவங்கெல்லாம் ஆபீசர்ஸ், இவங்க எடுக்கிறது தான் முடிவு. ஜூன் எட்டாம் தேதி சிம்மத்திற்கு வரப்போகிறார். காலபுருஷ தத்துவத்திலே முதலாம் இடத்திற்கும் எட்டாம் இடமாகப்பட்ட உயிருக்கும் அதிபதியாகப்பட்டவர். சாதாரண ஆள் கிடையாதுங்க. செவ்வான்னா யாரு? செவ்வான்னா பவர், நெருப்பு, தீ ஜுவாலை. அதனாலதான் தைரியகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாயை மங்களகாரகன் என்றும் அழைக்கிறோம், அங்காரகன், மங்களன் என்று அழைக்கிறோம். இந்த மங்களத்தன்மை பொருந்திய இந்த செவ்வாய் பகவான் சிம்மத்திற்கு வருவதால் யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் பிரகாசம் ஏற்பட போகிறது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகிறது, யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் காம்படிஷன்ல வின் பண்ண போறீங்க, ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளாக போறீங்க, நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசியாக பார்த்து விடலாம். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், இவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? செவ்வாய் மகரத்திற்கு எட்டாம் இடத்திற்கு வருகிறார். எட்டாம் இடத்திலே செவ்வாய் என்பது எந்த கிரகமா இருந்தாலும் எட்டாம் இடத்திற்கு போனால் என்ன அர்த்தம்? மறைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் உங்களுக்கு ஜென்ரலா என்ன பண்ணுவார் என்று பார்க்கணும். நீங்க ஒரு சரராசி, சரராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பதினொன்னுக்குடைய பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன் என்று பொருள். அதே செவ்வாய்தான் நான்கு குடையவனாகவும் இருக்கிறான். நான்காம் இடம் என்பது என்ன? வீடு மாடு மனை. நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி. ஆரம்பத்திலே உயர்கல்வி உயர் பதவியை தந்த இந்த செவ்வாய் பகவான் பதினொன்னாம் வீடு லாபத்தையும் தருகிறான். அப்போ உயர்கல்வி உயர் பதவி, நான்காம் இடம் என்பது மாத்ருஸ்தானம், அம்மா, அம்மா வழி சொத்து, அம்மா வழி சொந்தங்கள், இவர்களால் உங்களுக்கு நிறைய நன்மை ஏற்படும் ஆரம்ப காலத்திலே. நான் சொல்றது ஆரம்ப காலத்திலே. அதனால் அசைக்க முடியாத உங்களுடைய பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதிங்கிறதுனால அசைக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய பலம் அதிகமாகும். இப்போ எங்கள் அம்மாவோட தம்பி, என் மாமா வந்து யாருன்னா கலெக்டராக இருக்காரு, இப்படி இருக்காரு, அப்படி இருக்காரு.
ஸோ அவருடைய அட்வைஸு, அவரை சார்ந்த நண்பர்களுடைய தொடர்பு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் கூட நீங்கள் பழகின்ற வாய்ப்பு. அதனால் என்ன சார் ஆகிட போகுது? எண்ணங்கள் உயர்வடையும். அவர்களை பார்க்கும்போது நம்மளும் அவர்களை மாதிரி வரணும் என்ற எண்ணங்கள் எல்லாம் ஏற்படும். ஒரு ஒரு நல்லோர் ஒருவர் ஒருவர் உளரையில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைனா. அந்த மாதிரி நான்கு கூடியவர் வந்து உயர்கல்வி, உயர் பதவி, மேன்மை, மேன்மக்கள் தொடர்பு எல்லாம் ஏற்படும். நீங்கள் மேனேஜருக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்க. யார் உங்கள் உயர் அதிகாரியோ அவருக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்க. மகர ராசிக்காரர்கள் படிப்படியாக அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. இந்த அவங்களோட பெரிய ஸ்பெஷல். நீங்கள் ரொம்ப சீக்கிரம் அந்த இடத்துக்கு போயிடுவீங்க. அங்கே போன நீங்கள், பதினொன்றாம் இடத்திற்கு போன நீங்கள், நான்காம் இடத்திற்கு போன நீங்கள், அதனால லாபங்களை அடைவீங்க. நான் இந்த ஸ்கேலில் இருந்தேன் சார், ஏன்னா நான் வந்து மேனேஜர் எனக்கு ஒரு கேம்பெயின் கொடுத்தாரு, அந்த கேம்பெயின் நான் பண்ணேன், அதில் அவர் ரொம்ப எனக்கு அவருக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போய் எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தாரு. இப்போ நான் இந்த ஸ்கேல் ஆஃப் பேல இருக்கேன். இருபத்தஞ்சாயிரம் சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்தேன், இப்போ நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறேன். அறிவால், திறமையால் அடுத்த லெவல் போகிறதுங்கிறதெல்லாம் இதில் தான் நடக்கும். இதெல்லாம் நல்லா தான் இருந்தது. நான்கு கோடி ஒன்று பதினொன்றாம் வீட்டில் இருக்கும். நான்குங்கிறது அம்மா, அம்மாவால் கிடைக்கக்கூடிய நன்மை. சில பேருக்கு அம்மாவால் சொத்து, அம்மாவுடைய சொந்தங்களால் ஏற்படக்கூடிய சொத்து போன்றவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இது எல்லாம் எட்டுல போய் சுவாகா மறைய போகுது, எட்டாம் இடத்துல மறைய போகுது. ஒரு வகையில் இது உங்களுக்கு நன்மை. என்ன நன்மை அப்படின்னா, இப்போ நான் சொன்ன பாருங்க, நான்கு கூடியவன் பதினொன்றாம் வீட்டில் அம்மா உயர்கல்வி, உயர் பதவி, மாத்திருஸ்தானத்தால் கிடைக்கக்கூடிய வெற்றி, இதெல்லாம் உங்களுக்கு வரும். ஆனால் எது ஒரு காலத்தில் சுகமாக கருதப்பட்டதோ, எந்த பதினொன்றாம் இடம் சுகமாக கருதப்பட்டதோ அதே பதினொன்றாம் இடம் பிறகு கடினமானதாக கருதப்படும். ஆரம்ப காலம் மாதிரி நீங்கள் இல்லை, நீங்கள் முன்ன மாதிரி இல்லை, நீங்கள் அப்படி இல்லை இப்படி இல்லை, ஏதாவது சொல்லி உங்களை இரிட்டேட் பண்ணி இரிட்டேட் பண்ணியே ஏன்டா வேலைக்கு போகிறோங்கிற அளவுக்கு ஆக்கி விட்ருவாங்க. இதுதான் செவ்வாய் கொடுக்குற மாதிரி கொடுத்து கெடுக்கிற மாதிரி கெடுக்கிறது. இவ்வளோ பெரிய புகழுக்கு நீங்கள் என்னை கொண்டு போகவும் வச்சிருக்கவும் வேண்டாம், என்னை இவ்வளோ காயப்படுத்தியிருக்கவும் வேண்டாம். நீங்கள் தானே ஹெட்டு, எல்லா முன்னாடியும் உங்களை திட்டுவாங்க, நீங்கள் தானே ஹெட்டு, எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய பதவி கொடுத்தீங்க, என்னை ஏன் வந்து இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? இந்த செவ்வாய் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது ஆக்சிடென்டல் ப்ராப்ளம் போன்றவை உருவாகும். ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஆகிடும். அம்மா உங்களை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க, அம்மானால மகர ராசிக்காரங்க பாருங்க, நிறைய அம்மானால கஷ்டப்படுவாங்க. அவங்க அம்மா தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப துன்புறுத்திக்கிட்டே இருப்பாங்க.
அந்த அம்மாவால் ஏற்படக்கூடிய அந்த சங்கடங்கள் சரியாயிடும். அம்மா அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க, இவங்கள்ட்ட பிரியமா இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. எட்டாம் வீட்டிலே மகரத்துக்கு அதிபதியாக உங்களுக்கு வந்து செவ்வாய் இருக்கும் பொழுது பாதகாதிபதி மறைவதால் பதினொன்னுங்கிறது நண்பர்கள், பதினொன்றாம் இடம் என்பது உங்களுடைய மூத்தவர்கள், மூத்த அண்ணா, பதினொன்றாம் இடம் என்பது மாமனார் மாமியார். இதெல்லாம் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது இவர்களுக்கு ஏதேனும் ஆபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதேதான் நாலு கூடியவனாகவும் இருப்பதால் அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எட்டாம் வீட்டிலே செவ்வாய் மறைவது ஒரு வகையில் என்ன ப்ராப்ளத்தை குறைக்கும்னா பாதகாதிபதி தருகின்ற கஷ்டங்களை குறைக்கும். இருந்தாலும் அந்த பாவகத்தினுடைய அடிப்படை குணங்களும் மறைகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எட்டுல செவ்வாய் இருக்கும்போது திருமண பிராப்தி, அதாவது ஒரு வரன் சேர்ந்து வருதுன்னா இந்த மாதம் அது ப்ரொசீட் ஆகாது, நீங்கள் அதுக்காக மெனக்கெடாதீங்க. இல்லை சார் என் பையனுக்கு ஜாதகம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, பொண்ணு வீட்டில் போயிட்டு பேசி கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி இந்த பொண்ணுக்கு இந்த பையன் தானே சேர்த்து வைக்கலாம்னு நினைக்கிறோம், நினைக்காதீங்க, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கேட்குற மனநிலையில் இருக்க மாட்டாங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் திருமண பிராப்தியை கெடுக்கும். உலகத்தில் நண்பர்களை எட்டுல செவ்வாய் பன்னெண்டுல செவ்வாய் தான் ரொம்ப மோசம். அதே மாதிரி எட்டாம் இடத்தில் வரக்கூடிய செவ்வாய் விபத்துகளை உண்டு பண்ணுவார். தேவையில்லாத விபத்து, ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணுவார். எட்டாம் இடத்து செவ்வாய் என்பது உங்களுக்கு இரத்த காயங்கள் போன்றவற்றை ஏற்படுத்துவார். எப்போ பார்த்தாலும் பாருங்க, ஏதாவது தடிக்கு விழுகிறது, கீழே விடுறது, காயம் பட்டுக்கிறது, கையை அறுத்துக்கிறது போன்றவைகள்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சாதாரணமாக நடக்கும். இந்த எட்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் வரும்பொழுது சர்ஜரிக்கல் டைம், இந்த ஒரு மாதம் தயவுசெய்து எந்த சர்ஜரியும் பண்ணாதீங்க. ஒரு சின்ன கட்டி தான் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடலாம், வேண்டாம் வேண்டாம் பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆப்ரேஷனல் ப்ராப்ளம்ஸையும் உண்டு பண்ணுவார். ஆகையினாலே இந்த ஒரு மாதம் பரமஜாக்கிரதையுடன் அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு மிகுந்த நல்லது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது, கிளாங் நகரிலே. மலேசியாவில் இருப்பவர்கள் வார வாரம் என்னை சந்திக்கலாம். ஒவ்வொரு வாரமும் நான் மலேசியா வருகிறேன். டைரக்ட் கன்சல்டேஷன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.